அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். என்ன பார்த்துருங்க, ரோட்டை பாதையோடு இருக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டவுன் ஏரியாவில் உங்களுக்கு கோணம் பக்கத்தில் கம்பி பாலம், தம்பத்து கோணம் பக்கத்தில் இருக்குது. ஒரு மூணே கால் சென்ட்டில் இருக்குது பார்த்துருங்க. ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிழக்க பார்த்த வீடு, பதினாறு அடி பாதை, அப்ரூவல் பிளாட்டு. அப்ரூவல் பிளாட்டு நான் ஆக்சுவலாக அது பிளாட்டு கிடையாது, வீட்டு மனை அப்ரூவல் உள்ளது. அருமையான ஒரு இடம். மூணே கால் சென்ட்டு எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. சாரி, எண்பது லட்ச ரூபா. பார்த்துருங்க பார்ப்போம். பதினாறு அடி பதினாறு அடி பாதை. நம்ம நாகர்கோவில் சரௌண்டில் கோணம் பக்கம் கம்பி பாலம், கம்பி பாலத்துலேருந்து நம்ம பச்சைமலை சாரோட வீட்டு பக்கம் இந்த வீடு தான்.
மாமா ஃபோன் பண்ணியே கிடைக்காம இருந்து சொல்லுங்க.
சிபிஎஸ்சி கிடையாது, இங்கே சிபிஎஸ்சி தான் வேணும்.
ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. கேட்டு எல்லாமே உங்களுக்கு போட்டு தந்துடுவாங்க. இது ஹாலு. இன்னும் பெயிண்டிங் வேலை இன்னும் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு பெட்ரூம் இது ஒரு பாத்ரூம். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணி தந்துடுவாங்க இவங்க. இது ஒரு பாத்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. நல்ல ஒரு இடம். மூணே கால் சென்ட். இது கிச்சனு. இது ஒரு பாத்ரூம். உங்களுக்கு போரெல்லாம் இருக்குது பார்த்துருங்க. போரெல்லாம் இருக்குது. கோணம் பக்கத்தில், தம்பத்து கோணம், கம்பி கோணம் பக்கத்தில் இருக்குது. கம்பி பாலம் பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. மூணே கால் சென்ட்டு.
உள்ள தகவலை நீங்கள் கொடுத்துக்கலாம்.
மேலே ரெண்டு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு மேலே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பெட்ரூமு மூணு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. பார்த்துருங்க, அருமையான வீடு. கோணம் பக்கத்தில் இருக்குது. கோணம் பக்கத்தில் தம்பத்து கோணம், தம்பத்து கோணம் கம்பி பாலம் பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு இடம், பார்த்துருங்க. இதில் மூணு வீடு இருக்குது. ஒரு வீடு போயிடுச்சு, இன்னொரு வீடு இருக்குது. அது எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃப்ரண்டில் வீடு இருக்குது பாருங்கள். கிழக்க பார்த்த கண்டான் அருமையான வீடு. இந்த வீடு இருக்குது, அதுக்கு அடுத்த வீடு போயிடுச்சு. பார்த்துட்டு சேனலு சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். இந்த லேண்டை பற்றி பேசணுன்னாலும் எங்கள்கிட்ட இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கூப்பிடுங்க.